முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு 4 கிரகங்கள் மீன ராசியில் இணைவதால் கோடி கோடியாய் பணத்தை குவிக்கப் போகின்ற 4 ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மார்ச் மாதத்தில் ஒரு அரிய கிரக மாற்றமானது நடக்க இருக்கிறது. இதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே ஏற்படும். மீன ராசியில் சந்திரன், ராகு, புதன் மற்றும் சுக்கிரன் 4 கிரகங்களின் இணைப்பு ஆனது நிகழ இருக்கிறது. இதன் விளைவாக அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய மாற்றங்கள் அனைத்தும் ஏற்பட இருக்கிறது. புதன் மற்றும் சுக்கிரனின் இணைப்பு ஆனது மங்களகரமான லக்ஷ்மி நாராயண ராஜ யோகத்தை உருவாக்க இருக்கிறது. இது சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் செல்வம் மற்றும் வெற்றியையும் ஊக்குவிக்க இருக்கிறது. மீன ராசியில் உருவாகும் இந்த அரிய கிரக சேர்க்கையானது சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையவே நேர்மறையானதாக மாற்றப் போகிறது. அதாவது எந்த அளவுக்கு கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து வந்தார்களோ அந்த ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையானது அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. தற்பொழுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் நடக்கப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் கோடி கோடியாய் பணத்தை குவிக்கப் போகிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி அதாவது ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, மார்ச் 10ஆம் தேதி மீனத்தில் நடக்கும் இந்த அரிய கிரக சேர்க்கையானது ரிஷப ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகளை மட்டுமே குவிக்கப் போகிறது. குறிப்பாக நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதரர்கள் மூலம் நிதி நன்மைகளை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், உங்களுடைய உடன் பிறந்த அண்ணங்கள் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய அளவில் நிதி நன்மைகளை வந்து பெற இருக்கிறீர்கள். கடந்த காலத்தில் நீங்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொண்டு இருந்தால் இது இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அவை அனைத்துமே விலக இருக்கிறது. பலவிதமான கடன் தொல்லைகளை மட்டுமே நீங்கள் நீண்ட நாட்களாகவே அனுபவித்துக் கொண்டு வந்திருப்பீர்கள். தற்பொழுது மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு அந்த கடன் சுமைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக குறைய இருக்கிறது. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இது எல்லாம் லக்ஷ்மி நாராயண ராஜ யோகத்தால் நடக்க போகிறது. வணிகர்கள் மற்றும் வேலையில் இருப்பவர்கள் இருவருமே நேர்மறையான பல முடிவுகளை எதிர்பார்க்கலாம். அதாவது சொந்த தொழிலை செய்தாலும் சரி, வேறு ஒரு இடத்தில் பணிபுரிந்தாலும் சரி, உங்களுக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் நிதி ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு அல்லது லாபகரமான ஒப்பந்தங்கள் அனைத்துமே தேடி வர இருக்கிறது. முக்கியமாக ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுடைய நீண்ட கால ஆசை ஒன்று இந்த நேரத்தில் நிறைவேற இருக்கிறது. ஒரு வருடம் 2 வருடம் அல்ல, பல வருடங்களாக மனதில் ஒரு ஆசையை நீங்கள் வளர்த்து கொண்டு வந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த ஆசையானது நனவாக போகிறது. இது உங்களுடைய மகிழ்ச்சியை அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருடைய நல்ல ஒரு பலன்களை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். அவர்கள் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு பலனை, அதாவது நல்ல ஒரு பலனையும் அடைய இருக்கிறீர்கள். மிகப்பெரிய அளவில் நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ரிஷபராசி அன்பர்களை நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக கோடி கோடியாய் பணத்தை குவிக்க போகும் இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களுக்கு 10வது வீட்டில் ஒரு முக்கியமான கிரக அமைப்பு ஏற்பட இருக்கிறது. இது மிதுன ராசி அன்பர்களுக்கு நன்மைகளை மட்டுமே தர இருக்கிறது. அந்த நன்மைகள் மூலமாக உங்கள் வாழ்க்கையானது முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறது. முக்கியமா திருமணமான மிதுன ராசி அன்பர்களை, உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க போகிறது. உங்களது வாழ்க்கை துணையின் உறவினர் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு லாபத்தையும் நன்மையையும் அடைய இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மை ஒன்று உங்களை தற்பொழுது நெருங்கி கொண்டு இருக்கிறது. நீங்களே நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, நம்ம வாழ்க்கையிலேயா இப்படி நடக்குங்கிறத. அந்த அளவுக்கு ஒரு நன்மை உங்களுடைய உறவினர் மூலம் நடக்க இருக்கிறது. கடந்த காலத்தில் இருந்த தவறான புரிதல்கள் அனைத்துமே இந்த நேரத்தில் முடிவுக்கு வர இருக்கிறது. ஒன்று குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அலுவலகத்திலும் சரி, இல்லை என்றால் உங்கள் நெருங்கிய நண்பர்களிடம் தவறான புரிதல்கள் அனைத்துமே இந்த நேரத்தில் அது முடிவுக்கு வர இருக்கிறது. அப்படி அது முடிவுக்கு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மன அமைதி நிம்மதியானது அதிகரிக்க போகிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் புதிய லாபகரமான வாய்ப்புகள் அனைத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களை தேடி வர இருக்கிறது. இது உங்கள் வாழ்க்கைக்கு நிதி வளர்ச்சிக்கு முக்கியமான காலகட்டமாக இருக்க போகிறது. வேலையில் இருப்பவர்கள் பதவி உயர்வுகள் அல்லது பாராட்டுக்கள் இரண்டையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வேலையில் இருப்பவர்கள் உங்களுடைய கடின உழைப்பு, விடாமுயற்சி காரணமாக நீங்கள் உங்களது அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் மூலமாக பாராட்டை பெற இருக்கிறீர்கள்.
இதன் விளைவாக தொழில் முறை வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமானது தற்பொழுது மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக மீனத்தில் நிகழும் இந்த அரிய கிரக சேர்க்கையானது தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் வேலை இரண்டிலுமே மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகிறது. இதனால் சொந்த வாழ்க்கையிலும் சரி, வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, மிதுன ராசி அன்பர்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்டங்கள், நன்மைகள் அனைத்துமே மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. இதனால் உங்களது குடும்பமே செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்க இருக்கின்றனர். அடுத்தபடியாக கோடி கோடியாய் பணத்தை குவிக்க போகும் அந்த மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களை, மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கும் அரிய கிரக சேர்க்கை காரணமாக கடக ராசிக்காரர்களுக்கு வலுவான அதிர்ஷ்டமானது காத்து கொண்டு இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் பிடியில் தற்பொழுது நீங்கள் சிக்கி விட்டீர்கள். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள சவாலான அனைத்து பணிகளையும் இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் நீங்கள் சரியான நேரத்தில் வெற்றிகரமாக முடித்தே தீர்வீர்கள். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமானது தற்பொழுது கடக ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக இந்த அதிர்ஷ்டமும் அந்த வெற்றியும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நிம்மதியை தேடித்தர இருக்கிறது. நிம்மதி ஒன்று வந்துவிட்டாலே போதும், வாழ்க்கையை நீங்கள் ஜெயித்து விட்டீர்கள். அந்த அளவுக்கு நன்மை கடகராசி அன்பர்களுக்கு மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. வெளிநாட்டிற்கு சென்று படிக்க வேண்டும் என்று பல நாட்களாகவே அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கும் கடகராசி அன்பர்களே, இப்பொழுது அதற்கான வாய்ப்பு வந்துவிட்டது. இந்த காலத்தில் நீங்கள் முக்கியமான வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் பொதுவாக மாணவர்கள் கல்வியை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய சாதனைகளை செய்ய இருக்கிறீர்கள். கல்வி வளர்ச்சிக்கு ஒரு சிறந்த காலகட்டமான நேரமாக இந்த நேரமானது கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகிறது. மொத்தத்தில் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கடகராசி அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம். 4 கிரகங்களின் சேர்க்கையால் உருவாகும் அரிய இந்த யோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடாத பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இப்படி நடக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை நோக்கி செல்ல இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் பிடியிலே நீங்கள் சிக்கி விட்டீர்கள். அப்படியென்றால் எவ்வளவு எவ்வளவு உங்களுக்கு நன்மை நடக்கும் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தை குவிக்க போகும் அந்த நான்காவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு இந்த அரிய கிரக சேர்க்கையானது தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நல்ல ஒரு காலகட்டத்தை வழங்க இருக்கிறது. இதன் விளைவாக உறவுகளில் பயனுள்ள முன்னேற்றங்கள் அனைத்துமே தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது.
உங்களுடைய சொந்த பந்தம் உறவுகளிடம் நீங்கள் எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அதில் ஒரு முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் இருந்து இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி இருவரும் ஒருவருக்கொருவர் சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நீங்கள் எந்த ஒரு செயலை மேற்கொண்டாலும் சரி, உங்களுக்கு பக்கபலமாக அவர்கள் எப்பொழுதும் இருப்பார்கள். நீங்கள் சட்ட சிக்கல்களில் சிக்கி இருந்தால் இப்பொழுது அது உங்களுக்கு சாதகமாக ஒரு நேரம் வந்துவிட்டது. அதிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான நேரமும் வந்துவிட்டது. உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் மட்டுமே வர இருக்கிறது. கூட்டு வணிகத்தில் இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் லாபத்தை மட்டுமே எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாகவே தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய மனதில் பலவிதமான குழப்பங்கள் இருந்து கொண்டே இருந்திருக்கும். அது உங்களுடைய மன நிம்மதியை கெடுத்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. இதனால் உங்களது வாழ்க்கையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நோக்கமாக அமையப் போகிறது. முக்கியமாக உங்களுடைய உறவுகள் மற்றும் தொழில் வாழ்க்கையில் பெரிய ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண இருக்கிறீர்கள். முக்கியமாக நடக்க இருக்கும் 4 கிரகங்கள் மீன ராசியில் இணைவதால் கோடி கோடியாய் பணத்தை 4 ராசிக்காரர்கள் குவிக்கப் போகின்றனர். கோடி கோடியாய் பணத்தை குவிக்கப் போகும் அந்த முதல் ராசி ரிஷப, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி கடக ராசி, நான்காவது ராசி தனுசு ராசி. 4 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், தொழில் ரீதியாகவும் சரி சொந்த வாழ்க்கையிலும் சரி பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இது உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த ஒரு கட்டத்திற்கு செல்வதற்கு உதவியாக இருக்கும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.